ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரையில் வெள்ளி விழா ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனி கதாநாயகனாக நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள் மட்டுமே இந்த பட்டியலில் இடம்பெறுகின்றன. சென்னையில் வெள்ளி விழா ஓடிய பல படங்கள் மதுரையில் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். பவளக்கொடி, சிந்தாமணி, அம்பிகாபதி, திருநீலகண்டர், அசோக்குமார், சிவகவி, ஹரிதாஸ் ஆகிய படங்கள். அடுத்து mgr நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள்: மதுரை வீரன், எங்க வீட்டு பிள்ளை, அடிமை பெண், மாட்டுக்கார வேலன், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் ஆகிய படங்கள். அடுத்து சிவாஜி நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய படங்களை பார்ப்போம். பராசக்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன், பாகப்பிரிவினை, பட்டிக்காடா பட்டணமா, வசந்த மாளிகை, தியாகம், திரிசூலம், தீர்ப்பு, நீதிபதி, சந்திப்பு ஆகிய படங்கள். இவை அனைத்தும் சிவாஜி தனி கதாநாயகனாக நடித்த படங்களாகும். அடுத்து geminiganeshan தனித்து நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள்: ஔவையார், மிஸ்ஸியம்மா, கணவனே கண்கண்ட தெய்வம், கல்யாண பரிசு ஆகிய படங்கள். ravichandhiran தனியாக நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள்: காதலிக்க நேரமில்லை, நான். அடுத்து muthuraman நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள்: நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை. அடுத்து சிவகுமார் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள்: சிந்து பைரவி. ரஜினி நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களை பார்ப்போம். தங்கமகன், நல்லவனுக்கு நல்லவன், படிக்காதவன், ராஜாதி ராஜா, பணக்காரன், மன்னன், பாட்ஷா, படையப்பா, சந்திரமுகி, கபாலி ஆகிய படங்கள். அடுத்து kamal நடித்து மதுரையில் வெள்ளி விழா கண்ட படங்களை பார்ப்போம்.
பதினாறு வயதினிலே, சிவப்பு ரோஜாக்கள், வாழ்வே மாயம், சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே, ஒரு கைதியின் டைரி, சிப்பிக்குள் முத்து, நாயகன், அபூர்வ சகோதரர்கள், தேவர் மகன், இந்தியன், தெனாலி ஆகிய படங்கள். அடுத்து மோகன் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களை பார்ப்போம். பயணங்கள் முடிவதில்லை, இளமை காலங்கள், தென்றலே என்னை தொடு, மௌனராகம். அடுத்து ramarajan நடித்து வெள்ளி விழா ஓடிய ஒரே படம் கரகாட்டக்காரன். அடுத்து vijaykanth நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய படங்களை பார்ப்போம். அம்மன் கோயில் கிழக்காலே, ஊமை விழிகள், நினைவே ஒரு சங்கீதம், பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே, கேப்டன் பிரபாகரன், சின்ன கவுண்டர், வானத்தை போல ஆகிய படங்கள். அடுத்து sasthyaraj நடித்து வெள்ளி விழா ஓடிய ஒரே படம் வால்டர் வெற்றிவேல். அடுத்து கார்த்திக் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள் அக்னி நட்சத்திரம், கிழக்கு வாசல், உள்ளத்தை அள்ளித்தா. அடுத்து பிரபு நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள் அக்னி நட்சத்திரம், சின்னத்தம்பி. அடுத்து sarathkumar நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள் சூரிய வம்சம், நட்புக்காக. அடுத்து கே bagyaraj நடித்து வெள்ளி விழா ஓடிய ஒரே படம் முந்தானை முடிச்சு. டி ராஜேந்தருக்கு மதுரையில் எந்த படமும் வெள்ளி விழா ஓடவில்லை. இவை போக பாலைவனச்சோலை, மண் வாசனை, கிழக்கு சீமையிலே ஆகிய படங்களும் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. அடுத்த தலைமுறை நடிகர்கள் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களை பின்னர் ஒரு வீடியோவில் பார்ப்போம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.